வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா மாபாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், நல்லடியார்கள், அதே போன்று மார்க்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்ற எங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இதுவரை நேரமும் சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியிலே நடைபெற்ற ஹுத்துபாவினுடைய சுருக்கத்தை எங்களுக்கு தந்த அஷேக் ரிதுவான் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கூலி கொடுக்க போதுமானவன். அவருடைய வாழ்க்கையில் நல்ல பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், இம்மை மறுமை வாழ்க்கையை சீர்படுத்தி வைக்க வேண்டும். அதே போன்று எங்கள் ஒவ்வொருவருடைய இம்மை மறுமை வாழ்க்கையையும் அல்லாஹு தாலா லேசுபடுத்தி வைக்க வேண்டும் என்ற இந்த பிரார்த்தனையோடு இதுவரை நேரமும் அல்லாஹு தாலாவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளும், அதே போன்று நாம் வாழுகின்ற பொழுது மற்ற சகோதரர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை நாங்கள் சுருக்கமாக நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே இந்த உரிமைகளில் நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அதிகம் அதிகம் கடமைப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம். இந்த பெற்றோர்களுடைய விடயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் அதிக அக்கறை செலுத்துகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தாலாவை வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொன்ன அடுத்த கட்டமாக அல்லாஹு தாலா உங்களுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் அல்லது உங்களுடைய சகோதரர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்றெல்லாம் சொல்லாமல், நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுவை வணங்குங்கள் என்று சொன்ன அடுத்த கட்டமாக இரண்டாவதாக அல்லாஹுடைய கடமையோடு சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், ஆ? பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், நல்லதை செய்யுங்கள், பணிவிடை செய்யுங்கள், எல்லாவற்றையும் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய கடமையோடு சேர்த்து சொல்லுகின்றான். அல்லாஹுடைய கடமையோடு சேர்த்து பெற்றோருடைய அந்த கடமை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அந்த கடமைகளை எப்படி செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் குத்துபாவிலே கேட்டோம். ஆனாலும் அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த உலகத்துல அரிதான விஷயங்கள் இருக்கும். இப்போ உதாரணமா ஜம்ஜம் எல்லா இடத்துலையும் கிடைக்குமா சொல்லுங்க? கிடைக்காது. அப்படித்தான் கிடைச்சாலும் யார்கிட்டயாவது இருந்தா இந்த மூடியில கொஞ்சம் ஊத்தி தருவாங்க. எதுக்கு? குடிக்கிறதுக்கு. போத்தலோட தருவாங்களா? இல்லை. ஏ, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்படியா இல்லையா? ஆ சொல்லுங்க. இல்லாட்டி இப்ப நம்ம இங்க இருக்கிறதால, மதீனால இருக்கிறதால ஹரத்துக்கு போனா குடிச்சிட்டு வந்துடுறோம். அந்த பெருமதி எங்களுக்கு விளங்குது இல்லை. மதீனாக்கு வெளியே ஒரு எம்போல அல்லது ரியாதுல அல்லது இந்த சவுதி நாட்டை விட்டு வெளியே இருந்தா தான் ஒரு நோய் வந்தா ஜம்ஜம் தண்ணி தேடி அலையிறோம். சில நேரம் ஒரு நாள் முழுக்க சுத்தி வந்திருப்போம், யார வீட்லையும் ஜம்ஜம் என்ன செஞ்சிருக்காது, இருக்காது. இதே மாதிரி தான் எங்கள் எல்லாருக்கும் எத்தனை வாப்பமாறு உம்மமாறு எத்தனை? ரெண்டரைக்கு சான்ஸ் இருக்குதா? இல்லை. அது என்னதான் இருந்தாலும் உம்மா உண்டு, வாப்பா உண்டு. ஆனா எங்களுக்கு சகோதரங்கள் எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும். மனைவி எத்தனை இருக்கும்? ஒன்று மனைவி விட்டா இன்னொரு மனைவி, இன்னொரு மனைவி விட்டா இன்னொன்று இருக்குமா இல்லையா? ஒரு மனைவி மௌத்தா போனா இன்னொன்னு முடிச்சு கொள்றது, அப்படியா இல்லையா? ஒரு சகோதரன் மௌத்தா போனா இன்னொரு சகோதரன் நீக்கும். சொந்த சகோதரன் இல்லாட்டியும் எங்களோட தூரத்து சொந்தமாயிருக்கலாம் அல்லது வேறொருத்தராயிருக்கலாம். எங்களோட சகோதரன் மாதிரி என்ன செய்வாங்க? பழகுவாங்க. சகோதரனை இழந்த அந்த கவலை வந்து என்ன செய்யாது, இருக்காது. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ ரைட். அப்ப எங்களுக்கு அல்லாஹு தாலா பெற்றோர்கள் வாப்பா ஒன்றுதான். அது இல்ல போனா இன்னொரு வாப்பா இருக்குது, நான் கவனிச்சு கொள்றேன்னு சொல்லிடுமா? உம்மாவும் ஒன்றுதான். இப்ப நாங்க கேட்டோம், பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு சுவர்க்கத்தினுடைய இரண்டு கதவு. எங்கள்ட உம்மாவோ வாப்பாவோ மௌத்தா போனா நாங்க நினைச்சு கொள்ள வேண்டியதான், எனக்கு சுவர்க்கத்துக்கு போறதுக்கு ரெண்டு கேட் இருந்துச்சு, அதுல ஒன்று அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிட்டான், மூடிட்டான். அதே மாதிரி வாப்பா மௌத்தா போனுச்சு, ரெண்டு பேரும் மௌத்தா போனா எங்களுக்கு சுவர்க்கத்துக்கு போறதுக்கான ஒரு கேட் மிஞ்சி இருந்துச்சு, ரெண்டு கேட்டும் என்ன செஞ்சிச்சு? சொல்லுவாங்க பழைய ஆட்கள் சொல்லுவாங்க, சுவர்க்கம் யார்கிட்ட காலடியில் இருக்குது? தாயினுடைய காலடியில் இருக்கிறதாக பழைய ஆட்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருப்பாங்க. ஸ்கூல்லையும் எங்களுக்கு சொல்லித்தரோம். இது உண்மையா பொய்யா? உண்மை. எப்ப நாங்க அவங்களுக்கு இப்ப நாங்க கேட்டோம், அல்லாட திருப்பொருத்தம் யார்கிட்ட திருப்பொருத்தத்தில் இருக்குது? எங்கட உம்மாவும் வாப்பாவும் எங்களை வெறுத்தாங்கன்னு சொன்னா அல்லாவும் எங்களை என்ன செஞ்சிட்டான், வெறுத்துட்டான்ட்டு அர்த்தம். உம்மாவும் பாப்பாவும் எங்களை நல்லா நேசிக்கிறாங்க, எங்களோட நல்லா இருக்கிறாங்க, நல்லா முஹப்பத்தா இருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாவும் எங்களோட நல்லா இருக்கிறான்னு சொல்லி அர்த்தம். இந்த தொடர்பை வச்சு தான் எங்களுக்கும் அல்லாவுக்கும் உள்ள தொடர்பு தீர்மானிக்கப்படுது. நான் உம்மா வாப்போட நல்லா இருக்கிறேனா, அப்ப நான் அல்லாவோடையும் நல்லா இருக்கிறேன், அல்லாவும் என்னோட நல்லா இருக்கிறான்ற அர்த்தம். எப்படி நாங்க பார்த்தாலும் அதனாலதான் அல்லாஹ் தாலா இந்த அரிதான ஒன்றை வந்து எங்களுக்கு ஒன்றொண்டா தந்திக்கிறான். சில பேருக்கு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாப்பா இல்லாம போய்த்துருவாங்க, அப்படியா இல்லையா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு கேட் இல்லை. பிறந்து ஒரு கொஞ்ச நாள்ல ஒரு மூணு மாசம், ஒரு நாலு மாசம், அஞ்சு வயசு, ஆறு வயசு உம்மாவும் என்ன செஞ்சிருவாங்க, மௌத்தா பைத்துருவாங்க, அனாதையா வளர்ந்து கொண்டிருப்பாங்க. இப்ப அல்லாஹ் தாலா எங்களுக்கு வந்து தந்திக்கிறான். இப்ப எப்பயும் வந்து அல் பெற்றோர்கள் வந்து நாங்கள் அவங்களுக்கு காசு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அதுகளை என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? என் மகன் என்னோட இருந்து என்னோட நாலு வார்த்தை பேசணும். எப்பயாவது உங்களோட உம்மாமார் கோல் எடுத்து வாப்பமார் கோல் எடுத்து எனக்கு காசு அனுப்புங்கன்னு சொல்லிக்கிறாங்களா? இல்லை. முதலாவது கேள்வி சாப்பிட்டீங்களா, அப்படியா இல்லையா? எனக்கு கஷ்டமாயிக்குது காசு அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. ஆனா மனைவி கோல் எடுத்தா நீங்க திண்டாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, தூங்கினாலும் சரி, மகனுக்கு பீஸ் கட்டணும், காசு அனுப்புங்க. அது முதலாவது. சாப்பிட்டா அது ஒன்றும் இல்லை, அப்படியா இல்லையா? இதுதான் உம்மக்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசம். அல்லாஹ் தாலா அப்படித்தான் இதை வச்சுக்கிறான். நாங்க என்னதான் அவங்களுக்கு ஹிதுமத் செஞ்சாலும், எவ்வளவுதான் நல்ல விடயங்களை செஞ்சாலும், எவ்வளவுதான் நாங்க உபகாரம் செஞ்சாலும், நாங்க சாகிற வரைக்கும் அவங்கள தலையில தூக்கி வச்சிருந்தாலும், அவங்க எங்களை பெத்தெடுக்கும் போது என்ன செய்வாங்க? கஷ்டப்பட்டு பெத்தெடுத்தாங்களா? இல்லாட்டி படாத பாடு கஷ்டம். அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், கஷ்டத்துக்கு மேல அவங்க என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்காக வேண்டி. அவங்க அழுவாங்க, கத்துவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. நாங்க என்னதான் ஹிதுமத் செஞ்சாலும், எவ்வளவுதான் அவங்களோட போராடினாலும், எவ்வளவுதான் அவங்களுக்கு நாங்க காசு அனுப்பினாலும், எவ்வளவுதான் நாங்க இரக்கம் காட்டினாலும், அவங்க எங்களை பெத்தெடுக்கும் போது கண்ணால வடிஞ்ச ஒரு கண்ணீர் சொட்டு கூட ஈடாகாது. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறான், அப்படியா இல்லையா? அவங்க பெத்த அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டஸ்ட்பின்ல தூக்கி போட்டு வீசிட்டு வராம எங்களை சும்மா சாதாரண யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் பெற்றெடுத்துட்டு அந்த குழந்தைய தூக்கி வீசிட்டாங்கன்னா நாங்க இங்க வந்திருப்போமா? இல்லை. என்னதான் கஷ்டமா இருந்தாலும் எங்களை தூக்கி வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கு நான் இப்படி இருக்கிறேன்னு சொன்னா எல்லாத்துக்கும் காரணம் யாரு? பெற்றோர்கள் தான் என்பதை நாங்க ஒரு நாளும் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. இதனாலதான் அல்லாஹு தாலா எங்களுக்கு பெற்றோர்களுக்காக வேண்டி ஓதுற ஒரு துவாவை குர்ஆன்ல சொல்லித்தாரான். என்ன துவா அது?
ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த துவாவை நாங்க பெற்றோர்களுக்கு ஓதலைன்னு சொன்னா எங்களை விட மோசமான ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு துவாவை அல்லாவே சொல்லித்தாரான், இந்த துவாவை நீங்க உங்களோட பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, ஓதுங்கன்னு சொல்லி. இப்ப நாங்க யோசிச்சு பார்ப்போம், இந்த துவாவை நான் கடைசா எப்ப ஓதினேன், எப்ப இந்த துவாவை நான் பெற்றோர்களுக்காக வேண்டி சொன்னேன், ஞாபகம் இருக்குதா?
மூணு மாசத்துக்கு முன்னாடி.
ஒவ்வொரு நாளும் ஓதணும், ஒவ்வொரு நிமிடமும் ஓதணும், ஒவ்வொரு செகண்டும் ஓதணும்.
ஒவ்வொரு நாளும் சலாவு இல்லை இல்லை நான் ஒவ்வொரு சலாவிலையும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்க ஜும்மாவில் பயணம் பண்ணும்போது கேட்டிருந்தேன்.
அப்படியா இல்லையா? ஆஹ்
ஒவ்வொரு ச- சலாவிலையும் சுஜூது செய்யும் போது அதை கண்டிப்பாக அந்த துவா செஞ்சுட்டு தான் எல்லா எல்லா சலாவிலையும்.
துவா செய்யணும், அது துவா. அப்படியா இல்லையா? நாங்க எப்பெப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, அது சுஜூதா இருக்கலாம், வேற வேற சந்தர்ப்பமா இருக்கலாம், பயணமா இருக்கலாம், இந்த துவாவை ஒரு நாளும் நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. எங்களோட பெற்றோர்களை நாங்கள் ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. அல்லாஹ் தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்த நன்ம நல்ல மக்கள்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.